Insurance plan பண்ற வந்து ஒரு சேலரிட் எம்ப்ளாயா இருக்காங்க, ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டா இருக்காங்க, ஆண்டர்பிரனரா இருக்காங்க அப்படின்னு அவங்களோட ப்ரொஃபஷன் இல்ல அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பொறுத்து யாருக்கு என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது டிஃபர் ஆகுமா சார்?
கண்டிப்பாமா. ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இன்சூரன்ஸ்ல இங்கிலீஷ்ல சொல்றது என்னன்னா ரெண்டு மெத்தட் சொல்லுவாங்க. ஒன்னு வந்து இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட் மெத்தடு, இன்னொன்னு need based method. Income replacement மெத்தட்னா இப்போ ஒரு ஒருத்தர் இருக்காரு, ஒரு சோல் பிரெட் வின்னர், அவருடைய சேலரி வருஷத்துக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் சிடிசி இருக்கு. அவர் டாக்ஸஸ் தன்னுடைய பர்சனல் எக்ஸ்பென்சஸ்லாம் போக வீட்டுக்கு ஒரு பன்னெண்டுல இருந்து பதிமூணு லட்ச ரூபா கொடுக்குறாரு அப்படின்னாக்கா வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா அவர் கொடுக்குறாரு, மாசம் ஒரு லட்ச ரூபா மேனிக்கு. ஓகே, இந்த டுவெல் லேக்ஸ் அண்ட் ஆப்வியஸ்லி இப்போ அவருக்கு வயசு முப்பது, ஐம்பத்தெட்டுல தான் ரிட்டையர் ஆக போறாருன்னா அவருக்கு இன்னும் ஒரு இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல அந்த டுவெல் லேக்ஸ்ல நம்ம வந்து அதை பேஸ் அமௌண்ட்டா வருஷத்துக்கு எடுத்துட்டு அண்ட் அவருக்கு இன்க்ரிமெண்ட்டும் வரும் இல்லையா, வேலை பார்க்குறப்ப அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் அந்த இன்க்ரிமெண்ட்டையும் ஃபேக்டர் பண்ணிட்டு நம்ம எங்க இடத்துல நமக்கு இன்சூரன்ஸ்ல இருந்து ஒரு ப்ரொசீட்ஸ் வந்துச்சுன்னா அதையும் ஏதாவது ஒரு ஃபண்டில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம வந்த பணத்தை அப்படியே வச்சிருக்க முடியாது இல்லையா? யாருக்குமே எதுவுமே நடந்துடக்கூடாதுங்கிறது நம்ம வேண்டிட்டு தான் இன்சூரன்ஸ்ல போடுறோம். பட் அதையும் தாண்டி நடந்துருச்சுன்னா அந்த கார்பஸை நம்ம எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ண போறோம். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்து இந்த ரிட்டர்ன்ஸ், இந்த ஆனுவல் இன்க்ரிமெண்ட் ஆஃப் சேலரி இதெல்லாம் வந்து பார்த்து இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. எவ்வளவு வருஷம் சர்வீஸ் இருக்கோ அவங்க வீட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதை ரீப்ளேஸ் பண்றது. இன்சூரன்ஸோட பிரைமரி கான்செப்ட் என்னன்னா எனக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய தொகையை ரீப்ளேஸ் பண்றது, ரெஸ்டோரிங் ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பன்னெண்டு லட்ச ரூபா எனக்கு வந்துட்டு இருந்தது, நாளைக்கு ஏதோ ஒண்ணு அவருக்கு ஆயிடுச்சு, அந்த பன்னெண்டு லட்ச ரூபா வரதுல ஒரு ஆபத்து இருக்கு, இல்ல வரவே வரப்போறது இல்லை, ஏன்னா அவரே இல்லை. அந்த டுவெல் லேக்ஸ் எனக்கு கண்டினியூஸா வர மாதிரியா எனக்கு இன்சூரன்ஸ்ல இருந்து ஒரு கார்பஸ் வந்து அது எனக்கு பண்ணி கொடுத்ததுன்னா அதுதான் இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட். இப்ப இதை தாண்டி நீட் பேஸ்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்னு இந்த இன்கம் பேஸ்ட் எடுத்தாச்சு. இப்ப அடுத்து நீட் பேஸ்ட் என்னன்னா, சார் எனக்கு மாச செலவு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வீட்டுல இருக்கு, என்னோட பையனுக்கு வயசு அஞ்சாவது, அவனுக்கு நான் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷனுக்காக பிளான் பண்ணோம். என் பொண்ணுக்கு வயசு மூணு, அவளுக்கு வயசு இருபத்தஞ்சாயிரப்போ அவருக்கு நான் கல்யாணத்துக்கு இது பண்ணோம். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பென்சஸை நீங்க ஒரு மாதிரி ஃபோர்காஸ்ட் பண்ணி அதுக்கான இன்ஃப்ளேஷன் என்னன்னு பார்த்து நம்ம எவ்வளவுல இன்வெஸ்ட் பண்ண போறோமோ, இல்லை எனக்கு ஒரு ஹோம் லோன் இருக்கு சார் ஐம்பது லட்ச ரூபா, நாளைக்கு அவருக்கே ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா பேங்க் வந்து எடுத்துட்டு போயிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான பசங்களோட எஜுகேஷன், பசங்களோட மேரேஜ், ஹோம் லோன் அவுட்ஸ்டாண்டிங், இல்லை இதை தவிர்த்து வேற ஏதாவது அவுட்ஸ்டாண்டிங், இந்த மாதிரியான ஒவ்வொரு நீட்ஸுக்கும் இந்தந்த வேல்யூ அப்படின்னு போட்டு ஒரு இன்சூரன்ஸ் நீட் கம்ப்யூட் பண்ணலாம், நம்ம கால்குலேட் பண்ணலாம்.
ஓகே.
அது நீட் பேஸ்ட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ ஒன்னு நீட் பேஸ்ட் அனாலிசிஸ், ஒன்னு இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட் அனாலிசிஸ். உங்களுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டியை பொறுத்து தான் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் உங்களுக்கு கவர் ப்ரொவைட் பண்ண போறாங்க. Twenty or thirty times your annual salary தான் அவங்க கவர் ப்ரொவைட் பண்ண போறாங்க. நீங்க போய் கேட்கிற கவர் அவங்க கொடுக்க போறாங்களே தவிர நீங்க எந்த பேசிஸ்ல அந்த கவர் அரைவ் பண்ணீங்கிறத பத்தி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ நீங்க இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட்ல நான் போப் போறேன்னா, இல்ல என்னோட நீட் பேஸ்ட் அனாலிசிஸ் மாதிரியா நான் போப் போறேன்னா, பசங்களோட எஜுகேஷன், மேரேஜ் அந்த மாதிரியான விஷயங்களும் நான் இல்லாதப்பையும் என் ஒய்ஃப் நின்று நடத்தி வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நான் என் குடும்பத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு போக விரும்புறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி காம்ப்ரிஹென்சிவா நீட் பேஸ்ட் அனாலிசிஸ்ல போகலாம். ஸோ இதுதான் ரொம்ப டூ பாப்புலர் மெத்தட்ஸ். ஒன்னு இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட், என்னோட எவ்வளவு இயர் சர்வீஸ் இருக்கோ அதை பொறுத்து, இல்லைன்னா நீட் பேஸ்ட், வீட்டு செலவுக்கான மாச தேவை, பசங்களுடைய கல்யாணம், எஜுகேஷன் மாதிரியான தேவைகள், ஹோம் லோன் மாதிரி ஏதாவது அவுட்ஸ்டாண்டிங் இருந்தா இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி இன்னி தேதிக்கு இவ்வளவு இது ஃபியூச்சரோட இன்ஃபிளேஷன் அதெல்லாம் கேப்சர் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணா எவ்வளவு கார்பஸ் தேவை அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அப்படியும் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே, நான் என்ன மாதிரியான இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு டிசைட் பண்றதுக்கு எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நான் என்ன மாதிரியான ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டேன், என்ன பாலிசியை சூஸ் பண்றது அப்படின்னு தெரியல. ஸோ அதுக்கு கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ எல்லாம் பார்க்கணும்னு சொல்றாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்தா போதுமா, இல்ல இன்னும் என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் நான் என்ன பாலிசி அப்படின்னு சூஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் பார்க்கணும்?
சி நீங்க இப்போ டேர்ம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ப்ராடர் ஆயிடுச்சு இப்போ நம்ம. பட் இந்த ஹெல்த் மாதிரியான விஷயங்கள்ல கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்டான factor, primary important factor. Claim settlement ரேஷியோனா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு, ஒரு வருஷத்துக்கு அவங்கள்ட்ட நூறு கிளைம் போகுது. ஓகே, இந்த உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டேன், அந்த மாதிரி ஒரு நூறு கிளைம் போகுதுன்னு வைங்க. அவங்க தொண்ணூத்தஞ்சு கிளைமுக்கு வந்து பைசா செட்டில் பண்ணிட்டாங்கன்னா the claim settlement ratio is ninety five percent.
Okay.
So தொண்ணூத்தொன்பது கிளைமுக்கு செட்டில் பண்ணிட்டாங்கன்னா தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ், நூறு பர்சன்டேஜ் யாருக்குமே இருக்க போறது இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கிளைம்ல ஒரு இது இருக்கத்தான் செய்யும். ஸோ நீங்க கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது ஹெல்த்துக்கு பாக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். டேர்ம் வந்து சி இப்போ ஒருத்தவங்க டேர்ம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தவறே போயிட்டாங்க, ஸோ டெத்தே ஆயிடுச்சு, அப்பதான் பே அவுட். அதுல நமக்கு செட்டில்மெண்ட் ரேஷியோ எல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனா இந்த ஹெல்த் மாதிரியான விஷயங்கள்ல ஏன் இதுன்னா உங்களுக்கு அது ஆன்கோயிங், ஒவ்வொரு வருஷத்துக்கு நீங்க எடுக்கிறீங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் உங்க ப்ரீ எக்ஸிஸ்டிங், நீங்க மூணு வருஷத்துக்கு இதுல கவர் இருந்திருக்க கூடாது, பட் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு டிசீஸ் வந்திருக்கு, இதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட கவர் இல்லை, இத மாதிரி ஏகப்பட்ட ifs and buts and terms and conditions இன்சூரன்ஸ்ல இருக்கிறதுனால டேர்ம் இந்த கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஃபேக்டர். அண்ட் லீடிங் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேல உங்களுக்கு இருக்கு claim settlement ratio.
Okay.
I R D A, நம்ம இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அந்த வந்து அத்தாரிட்டி அப்படிங்கிறது அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன்ல இருந்து, ஏன்னா நம்மளாம் காமன் பப்ளிக் அப்படிங்கறதுனால நம்மளோட ப்ரொடெக்ஷன் நம்மளால ரொம்ப போய் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிக்க முடியாதுங்கிற விஷயம் அவங்களுக்கும் தெரியும். ஸோ இது கண்டிப்பா இந்த கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோலாம் ஒரு டிரான்ஸ்பரண்ட் டேட்டாவாவே அவங்க பப்ளிஷ் பண்றாங்க பப்ளிக் டொமைன்ல. நீங்க கூகுள்லயே போய் பார்த்து claim settlement ratio of X Y Z insurance அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஹெச்டிஎஃப்சியா இருக்கட்டும், ஐசிஐசிஆ இருக்கட்டும், எஸ்பிஐயா இருக்கட்டும், டாட்டாவா இருக்கட்டும், இல்ல ஸ்டார் ஹெல்த் எதுவா இருந்தாலும் நீங்க இது கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு டேட்டா அவைலபிளா இருக்கும். நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல முக்கால்வாசி பேர் இருந்துடுறாங்க. அந்த மாதிரி கிளைமை நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இதை தவிர்த்து அந்த டிடெக்டபிள், கோபே, அந்த மாதிரி ஏகப்பட்ட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு.
Okay.
உங்க ப்ரீமியமை கம்மி பண்ற மாதிரியா அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஒரு அட்வைசரோ இல்ல நம்மளே படிச்சு தெரிஞ்சுக்கிறோம்னாலோ அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறதும் நல்லது.
ஓகே, அதுதான் அடுத்த கொஸ்டினாவும் இருந்தது. ஏன்னா என்ன பாலிசி நான் எடுக்கணும் அப்படிங்கறத சூஸ் பண்ணாலும் கூட எந்த பிளாட்ஃபார்ம்ல நான் போய் எடுக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கும். குறிப்பா இன்சூரன்ஸ் அப்படின்னு வரும்போது ஒரு ஏஜென்ட் கிட்ட போனா அவங்க ப்ராடக்ட் எனக்கு செல் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க, எனக்கு ஜென்யூனா எது தேவை அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருந்து கிடைக்குமான்னு டவுட்டா இருக்கும். இன்னைக்கு நிறைய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஒரு சிங்கிள் கிளிக்லேயே இன்சூரன்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ எந்த பிளாட்ஃபார்ம் வழியா நான் போறது பெட்டரா இருக்கும் சார்?
உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப இந்த பாலிசி பஜார் மாதிரியான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸோட ஒரு பிக் அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு பத்துல இருந்து இருபது ப்ராடக்டை ஒரே கிளான்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க நீங்க கம்பேர் பண்றதுக்கு. சரி, எனக்கு ஹியூமன் இன்டர்ஃபேஸ் இல்லாம இந்த மாதிரி டிஜிட்டல்ல போய் பாக்குறதுக்கு வந்து பெருசா நம்பிக்கை இல்லை சார் அப்படின்னாக்கா நீங்க ரெண்டு ஸ்டேஜா பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், நீங்க ஃபர்ஸ்ட் இன்டர்னலா டிசைட் பண்ணிக்கோங்க நீங்க எந்த ப்ராடக்ட்டுக்கு போக போறீங்கன்னு. செகண்ட் ஸ்டேஜ் என்னன்னா, அந்த ப்ராடக்ட்டை போய் இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல மார்க்கெட்ல எவ்வளவு ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சூஸ் பண்றீங்க ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட், அது உங்களுக்கு சூட்டபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி. அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான ஏஜென்ட்டையோ இதுவோ நீங்க ரீச் அவுட் பண்ணி அந்த ஸ்பெசிஃபிக்கா நீங்க எப்போ ஒரு ஏஜென்ட்டோ இல்ல யாரோ ஒருத்தர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ண முடியும்னா, உங்க மைண்ட்ல தெளிவில்லாம இருக்கிறப்போ அவங்க உங்களை நிறைய ப்ராடக்ட், நிறைய கண்டிஷன், நிறைய ரைடர்ஸ் மாதிரி கொடுத்து உங்களோட ப்ரீமியம் ஏத்தி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க இதெல்லாம் பாத்துடுறீங்க ஒரு பேசிக் செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும். ஒரு ஹியூமன் இன்டர்ஃபேஸ் வேணும், நாளைக்கே ஏதாவது ஒரு ஆனாலும் நம்ம டக்குன்னு கால் பண்ணி அந்த மாதிரியான பேசுறதுக்கான எனக்கு ஒரு கம்ஃபர்ட் வேணும் சார் அப்படிங்கிற மனோநிலையில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எஸ்பெஷலி ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும். அவங்க அந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்க்கு ஒரு அட்வைசர்ஸை ஒரு ஹியூமன் ஆங்கிள்காக ரீச் பண்ணிக்கலாமே ஒழிய, இன்னைக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸோட அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்களெல்லாம் மார்க்கெட் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. மார்க்கெட் பிளேஸ் என்னன்னா ஜொமேட்டோ ஸ்விக்கி மாதிரி தான். நீங்க ஜொமேட்டோல போனீங்கன்னா பத்து ரெஸ்டாரண்ட்ஸோட பிரியாணின்னு போட்டீங்கன்னா பத்து ரெஸ்டாரண்டோட இது வருது இல்லையா? நீங்க இதுல வந்து ஹெல்த் டேர்ம்னு போட்டீங்கன்னா பத்து இன்சூரன்ஸ் கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் வித் ரைடர்ஸும் வந்துட போகுது. அதுல நீங்க பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு ஒரு க்ளோசஸ்ட் ப்ராடக்ட் உங்களுக்கு சூட்டபிலிட்டியோட இருக்கிறத அந்த ஸ்பெசிபிக் ஏஜென்ட் மூலியமா ரீச் அவுட் பண்ணி நீங்க பண்ணிக்கிறதுங்கிறது தான் பெஸ்ட் அப்ரோச். ஏன்னா வந்து அது ஹைபிரிட்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஆன்லைன்லயும் பாக்குறோம், டீடைல்ஸும் எடுத்துட்டோம், ஹியூமன் ஆங்கிள்லையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறோம். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் தான், நானே ஒரு ஏஜென்ட் மூலியமா தான். பட் ஆனா எனக்கு ரொம்ப ட்ரஸ்டடா லாஸ்ட் டென் இயர்ஸா அவர் மூலியம் நான் அவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பாத்துக்கிறேன். அவர்கிட்ட வந்து எனக்கு வந்து நான் இன்சூரன்ஸ் நீட்ஸ்க்காக டிஸ்கஸ் பண்றச்சு இந்த மாதிரி இந்த ரூம் ரெண்ட் கேப்பு, எந்த ஜோனு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் அவர் எனக்காகவே இப்போ அவன் நெகோஷியேட் பண்ணி இது பண்ற மாதிரி. ஸோ ட்ரஸ்டட் அட்வைசர் ஒரு ஹியூமன் ஆங்கிள் இருக்கிறது பெட்டர். பட் இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஒப்பீனியன். நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல்ல போனோம்னாலும் இன்னி தேதிக்கு நம்ம சொன்ன மாதிரி ஐஆர்டிஏவோட கண்காணிப்பெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ரொம்பவே நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எனக்கே புரிஞ்சு பண்றது கஷ்டம்னா ஒரு அட்வைசர் ட்ரஸ்டடா இருந்தா ஸ்பெசிஃபிக்கா இந்த இந்த மாதிரியான ப்ராடக்ட் சார், இந்த ரெண்டு மூணு ப்ராடக்ட் தான் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிருக்கேன், இதுக்குள்ள சொல்லுங்க, அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா உங்களை அவங்க டீவியேட் பண்றதுக்கான சான்சஸ் கம்மி. நீங்க டிஜிட்டல்ல இருந்து இந்த இன்ஃபர்மேஷனை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அவங்க மூலியமா நீங்க பண்ணிக்கிறது பெஸ்ட் அப்ரோச். அட்லீஸ்ட் உங்களுக்கு இனிஷியலா கொஞ்சம் ஐடியா வர வரைக்கும். ஸோ நீங்க ஹைபிரிடா பண்ணிக்கலாம் இதை.
ஓகே. அடுத்தது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது எவ்வளோ ஏர்லியா ஸ்டார்ட் பண்றீங்களோ அவ்வளோ நல்லது, ஃபர்ஸ்ட் சேலரில இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னுலாம் சொல்றோம். இன்சூரன்ஸ் கரெக்டான insurancepolicy எடுக்கிறதுக்கு எது கரெக்டான டைம் சார்?
எப்போதுமே கரெக்டான டைம் தான். அதாவது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் எடுக்கிறீங்களோ, இப்ப நான் வந்து ஒரு இதுல சொன்ன மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிராக்கெட்ல உங்களுக்கு ப்ரீமியம் ஜம்ப் ஆகுமா. இப்போ நான் ஃபார்ட்டி சிக்ஸ் என்னோட பிரைமரி இன்சூரன்ஸ்ல வந்து forty five to forty six ஆனப்போ premium jump ஆச்சு. ஏன்னா அந்த ஃபைவ் இப்போ நான் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபிஃப்டி வரைக்கும் கான்ஸ்டன்டா இருக்கும் ப்ரீமியம். திருப்பி நான் ஃபிஃப்டியை தாண்டேன்னா இன்னொரு தடவை ப்ரீமியம் ஜம்ப் ஆகும். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க வந்து இது கண்டினியூஸ் ப்ராடக்டா இருக்கிறப்போ, நான் இந்த ப்ராடக்ட்ல ஆல்ரெடி லாஸ்ட் எயிட் இயர்ஸ் இருந்தாலுமே என்னுடைய வயசு ஏறுறதுனால அந்த ப்ரீமியம் ஜம்ப்புங்கிறது உங்களால ஆல் டுகெதரா அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா ஒரு அட்வான்டேஜ் என்ன, நோ கிளைம் போனஸ், நான் வந்து இந்த மாதிரி இவ்வளவு வருஷத்துல இருக்கேன், என்னோட ப்ரீ எக்ஸிஸ்டிங்லாம் கவர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஆங்கிள் எனக்கு நான் இப்போ சேஃப். ஓகே, பட் நீங்க புத்தம் புதுசா ஒரு ப்ராடக்டை கொண்டு போய் நான் ஐம்பது வயசுக்கு மேல எடுத்தேன் அப்படின்னா நம்ம காம்ப்ரிஹென்சிவா மெடிக்கல் கேட்பாங்க, ப்ரீ எக்ஸிஸ்டிங் வந்து ஒரு மூணு இயருக்கு த்ரீ இயர்ஸ்க்கு கவர் ஆகாது, அத மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கு, ப்ரீமியமும் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ நம்ம லேட்டா போறது அப்படிங்கிறது வந்து not very advisable. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் போறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு ப்ரீமியம் உங்களுக்கு ஏறத்தான் செய்யும். ஆனா ப்ரீ எக்ஸிஸ்டிங்ல உங்களுக்கு கவரேஜ் கிடைச்சிரும். நோ கிளைம் போனஸ் மூலியமா நீங்க ஃபிஃப்டி லேக்ஸுக்கு எடுத்த ப்ராடக்ட், நான் ஃபிஃப்டி லேக்ஸுக்கு எடுத்த ப்ராடக்ட்டுக்கு இன்னைக்கு எனக்கு one point eight five C R வரைக்கும் கிளைம் நோ கிளைம் போனஸ்னால அது அக்ரூ ஆகி இன்னைக்கு கவரேஜ் அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ப்ரீ எக்ஸிஸ்டிங்ல இருந்து இதுவும் ப்ரீமியமும் ஒரு மாதிரி நெகோஷியபிளா இருக்கிற மாதிரியும் அண்ட் நோ கிளைம் போனஸ்னால உங்களோட வேல்யூ ஆஃப் கவரேஜும் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது.
ஓகே. நம்ம ஸ்டார்டிங்ல பேசணும், நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்சூரன்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, ரெண்டுமே கம்ப்ளீட்டா வேற வேறையா தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு. இதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ், குறிப்பா ஹெல்த் இன்சூரன்ஸ் சார்ந்து என்னென்ன தவறுகள்லாம் பண்றாங்க சார்?
ஹெல்த் இன்சூரன்ஸ்ல நம்ம பண்ற தவறுகள் மேஜர்ல பாத்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் கரெக்டா இல்லாம இருக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இந்த ரூம் ரெண்ட் கேப்பு, அதுக்கப்புறம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கோ இன்சூரன்ஸ் அண்ட் டிடெக்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. கோ இன்சூரன்ஸ்னா நீங்க நூறு ரூபா பில் வந்துச்சுன்னா நீங்க இருபது ரூபா கட்டணும், நாங்க எண்பது ரூபா கட்டுவோம். அண்ட் அதே மாதிரி மொத பத்தாயிரம் ரூபாய்க்கு நாங்க கட்டவே மாட்டோம், மொத இருபதாயிரம் ரூபாய்க்கு கட்ட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான சில கண்டிஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து உங்களோட பிரீமியம் அட்ராக்ட் ஆகுறதுக்காக இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ். நம்ம என்ன நினைப்போம், அந்த பிரீமியம் கம்மியா இருக்கு, இந்த பிரீமியம் ஜாஸ்தியா இருக்கு, அந்த பிரீமியம்ல போனா என்ன, நம்ம வந்து ஒரு நமக்கு உடம்பு சரியில்லாம போக போறதோ இல்ல ஹாஸ்பிட்டலைஸ் ஆக போறதோ அப்படிங்கிற பாசிபிலிட்டியே கம்மி தான், நம்ம அதுக்கு ஏன் போக கூடாது, ஏன்னா நம்ம இதுல இன்னைக்கு கையிலேருந்து போற பணம் மிச்சப்படுத்தலாமே அப்படிங்கிற ஒரு இதுல வந்து என்ன பண்ணிடுவாங்க, டெம்ப்ட் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கோ இன்சூரன்ஸ், அதாவது நூறு ரூபா பில்ல நீங்க இருபத்தஞ்சு ரூபா கட்டுங்க, நாங்க எழுபத்தஞ்சு ரூபா கட்டுவோம், அண்ட் மொதல் இருபதாயிரம் ரூபாய்க்கு நாங்க பில்லே கட்ட மாட்டோம், இந்த மாதிரியான கண்டிஷன்ஸும், இந்த ரூம் ரேட்டு, அதுக்கப்புறம் இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த கன்சியூமபிள்ஸ், அந்த இன்ஜெக்ஷன்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் கவர் இருக்கு. நெட்வொர்க் ஆஃப் ஹாஸ்பிட்டல் ரொம்ப பேசிக், அது இம்பார்ட்டன்ட். நம்ம சொன்ன மாதிரி கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ நீங்க பாக்குறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க பிரீமியமை தாண்டி ஒரு ப்ராடக்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா இன்னி தேதிக்கு எல்லாருமே எஸ்டாப்ளிஷ் கம்பெனிஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் சேம் பிரீமியம் தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் சேம் பிரீமியம் இல்லாத ஒரு பட்சத்திலேயே உங்களுக்கு ரெட் ஃபிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் ஃபிளாக்னா உங்களுக்கு மைண்ட்ல ஏதோ ஒரு இடத்துல அந்த பல்ப் எரிஞ்சிடணும், இந்த ப்ராடக்ட்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்கு, ரொம்பவே பிரீமியம் கம்மியா இருந்ததுன்னா அது என்னன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதை நம்மளால மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னாக்கா நீங்க அந்த கம்மி பிரீமியம்ல போறது ஓகே. இல்லைன்னா லார்ஜ்லி இப்ப இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் வந்துட்டதுனால எல்லா லீடிங் கம்பெனிஸுமே almost same premium, almost same கண்டிஷன்ஸ்ல தான் ஆப்ரேட் பண்றாங்க. ஸோ அது நம்ம சேஃபா நம்ம பாத்துக்கலாம்.
Thank you sir, thank you so much.
No problem.